அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயற்கை பிரியன். இந்த கொட்டைப்பாக்க வாயில் போட்டு மென்னுக்கிட்டே உடலுறவு வைத்தா விந்தணுவு வரவே வராது அப்படின்னு நிறைய கேள்வி, நிறைய வீடியோ, இதெல்லாம் உண்மையாக பொய்யா நிறைய பேர் குழம்பிட்டு இருக்கீங்க. இதோ உங்களுக்கான விட இந்த ஒரு வீடியோவில் இருக்குது. இந்த கொட்டைப்பாக்க பொதுவான குணங்கள் பார்த்திங்கன்னா, கழிவுகளையும் நச்சுக்களையும் நீக்கி குடலை வந்து சுத்தப்படுத்தக்கூடியது, செரிமானத்தை வந்து சீராக்கக்கூடியது, உடலுக்கு தேவையான கால்சியத்தை வந்து கொடுக்கக்கூடியது, உடலில் இருக்கிற கிருமிகளை வந்து அகற்றக்கூடியது. உறவு கொள்றதுக்கு முன்னாடி இந்த கொட்டைப்பாக்க வாயில் போட்டு மென்று சாரை மெதுவாக விழுங்கினாலே போதும், தாம்பத்தியத்தில் நீண்ட நேரம் ஈடுபட முடியும் என்று பல கதைகளை பல வீடியோக்களில் பார்த்து குழம்பிட்டு போயிருப்பீங்க. உண்மையா பொய்யா அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. கொட்டைப்பாக்க அதிக அளவு பயன்படுத்தினா உடல் அளவில் பல பாதிப்புகளை வந்து ஏற்படுத்திவிடும். சோகை பிரச்சனை வந்து வரக்கூடும். வெற்றிலை கொட்டைப்பாக்கு சுப நிகழ்ச்சிகளில் பயன்படுத்துகிறாங்க. காரணம் என்னென்னா செரிமான பிரச்சனையை வந்து தீர்க்கக்கூடியது. மற்றபடி தாம்பத்தியத்தில் நீண்ட நேரத்திற்கு கொட்டைப்பாக்கு எந்த விதத்திலும் உதவாது. பொய்யான வீடியோக்களுக்கு இந்த வீடியோ முற்றுப்புள்ளி. நம்பி ஏமாற வேணாம். நன்றி. உங்கள் இயற்கை பிரியன்.